ஹாய் ஹலோ மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to T U G. நான் உங்கள் ஐஸ் கார்த்திக். அண்ட் இந்த ஒரு வீடியோவில் நிறைய முக்கியமான மேட்டர் பற்றி பார்க்க போகிறோம் மக்களே. நம்ம கேம்குள்ளே எலைட் பாஸ் ரிமூவ் ஆகி பல வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ பூயா பாஸ் போயிட்டு இருக்குது இல்லையா? இதுக்கடுத்து நெக்ஸ்ட் ஒன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா வரப்போகுது மக்களே. அதை பேஸ் பண்ணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து லீக் ஆயிருக்குது. அது ஒவ்வொன்றும் பார்க்கறதுக்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குதுங்க. அது என்னன்றதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக அந்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன். நம்ம கேம்குள்ளே இப்போ ரீசெண்டாக முடிஞ்ச மினி அப்டேட்டுக்கு அப்புறமா நிறைய எமோட்ஸு, நிறைய அவத்தார் பேனர்லாம் சம்மந்தமே இல்லாமல் கேம் ஃபைலில் வந்து அழ இருக்குது மக்களே. அதெல்லாம் என்னென்னன்றதையும் பார்த்துட்டு நம்ம கேம்குள்ள அடுத்தடுத்து வரப்போகிற ஈவெண்ட்ஸு, அப்டேட்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய முக்கியமான அப்டேட்ஸ் பற்றியும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ ஸ்டார்டிங்லேயே ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற இந்த மாதிரி எல்லா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸையுமே நீங்கள் டெய்லி மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி ஓகே மக்களே, ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விண்டர்லேண்ட் ஈவெண்ட்டு அஃபீஷியலாவோ இல்லை அன்அஃபீஷியலாவோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நேற்றுக்கே வந்து ஆரம்பிச்சிச்சு மக்களே. இதுக்கு நம்ம பேன் ஸ்கின்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேம்குள்ளே வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க. பட் நாளையிலேருந்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா I think so அந்த கேம்குள்ளே பண்ணுவாங்க இல்லையா, அந்த மான் கிட்ட போயின்னா யூஸ் கேட்கும், மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏர்ஷிப் வரதா இருக்கட்டும், அந்த ஸ்னோ ஸ்லைடரு அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த வின்டர் ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி கேமுக்குள்ளே பண்ணக்கூடிய இன் சேஞ்சஸ் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா I think நாலுலேருந்தே கேமுக்குள்ளே வந்து அவைலபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டிசம்பர் மந்த் ஃபுல்லாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதை வச்சு கொஞ்சம் கேம் நல்லா போகும் மக்களே. ஏன்னா அந்த ஸ்னோ மேப்பு, அப்புறம் இந்த கேம் ப்ளே பண்ணுறது, இதுக்கு இதுக்கு ஐ மீன் இதை பேஸ் பண்ணி கேமே ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக பண்ணியிருப்பானுங்க, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மந்த் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதை வச்சு அப்படியே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக கேம் வந்து நல்லா என்டர்டெய்னிங்காக இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு மினி அப்டேட் கேம்குள்ள எல்லாரும் பண்ணியிருப்பீங்க, குட்டியாக ஒரு அப்டேட் கேட்டிருக்கோம். அந்த அப்டேட்டுக்கு அப்புறமா ஒரு சில விஷயங்கள் வந்து கேமுக்குள்ளே வந்து ஆட் பண்ணியிருக்கானுங்க மக்களே. கேம் ஃபைல்ஸில் ஆக்சுவலாக ரெண்டு எமௌண்ட் வந்து முன்னாடியே பார்த்துருந்தோம், அதெல்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம் இல்லையா. இல்லை எக்ஸ்ட்ரா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இங்கே வந்துட்டு பாருங்க மக்களே.
இதோ
இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த டாப் ஃபீமேல் பண்டிலோட ஒரு டாப் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கிறானுங்க. இது கூடவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மேல் பண்டில் இருக்கும் இல்லையா, இதில் இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஷர்ட்டும் வந்து ஆட் பண்ணியிருக்கானுங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அதை ஃபீமேலுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும் போல். இது ரெண்டையும் சம்மந்தமே இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ கேம் ஃபைலில் வந்து ஆட் பண்ணியிருக்கானுங்க. யூஸ்வலாக இதெல்லாம் வந்துட்டு இந்த பட்டி மார்ட் ஸ்டோர் அப்டேட்டு, இந்த கிராஃப்ட் லேண்ட் ஸ்டோர் அப்டேட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதாச்சும் ஸ்டோர் அப்டேட்டில் வந்து ஆட் பண்ணுறதுக்கான ஐட்டம்ஸ் தான் இதெல்லாம் ஓகேங்களா. பட் இப்போ சம்மந்தமே இல்லாமல் ஆட் பண்ணியிருக்கிறது வெப் ஈவெண்ட்டுக்காகவா, இல்லை எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட்டுக்காகவா, ஃப்ரீ ஈவெண்ட்டுக்காகவா, இல்லைனா அந்த ஸ்டோரில் இருக்கக்கூடிய இந்த பட்டி மார்ட்டு இந்த மாதிரி ஐட்டமுக்காகவான்றது தெரியல. ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக வந்து போயிட்டு இருக்கு. பட் சம்மந்தமே இல்லாமல் எதுவும் ஆட் பண்ண மாட்டாங்க இல்லையா. இந்த அப்டேட் இதுக்குன்னு சொல்லி தனியாக அப்டேட்லாம் வச்சு ஆட் பண்ணியிருக்கானுங்க அப்படின்னா அதாவது சம்திங் பிஹைண்டில் இருக்கும். அது என்னன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க. பட் இப்போதைக்கு இதெல்லாம் வந்து ஆட் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க ஓகேவா. அண்ட் இது கூடவே ரெண்டு பேனர்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்கானுங்க மக்களே. மெயினாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரீம் டைவ் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஸ்கை டைவ் ஸ்கின்னு செம்மையாக இருக்கும் இது பார்க்கறதுக்கு. இந்த பேனரையும் வந்து ஆட் பண்ணியிருக்கானுங்க. நம்ம கெஸ் பண்ணியிருந்த மாதிரியே இது ஃபேடட் வீல் ஈவெண்ட் மூலியமாக தான் வரப்போகுது. பட் ஸ்டில் இதோட டேட் வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகல மக்களே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அது இன்னொரு டூ த்ரீ டேஸ்க்குள்ள கன்ஃபார்ம் ஆயிரும்னு நினைக்கிறேன். கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் அப்டேட் பண்ணுறேன், ஐ மீன் அப்டேட் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் ரெண்டாவது பேனரை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, எஸ் இந்த மந்த்துக்கான மெயின் ஈவெண்ட்டே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் மக்களே. இந்த ஈவெண்ட்டை வச்சு தான் கல்லா கட்டுவானுங்க.
வின்டர் ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி வரக்கூடிய ஈவோ பண்டில் இந்த பேனரி வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க மக்களே. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி இந்த டோக்கன் டவர் ஈவெண்ட் மூலயமா சீக்கிரமே வரப்போகுது. இந்த ஈவெண்ட் ஃபர்ஸ்ட்லேயே நம்ம கேமுக்குள்ளே வந்துடுங்க. வின்டர் ஈவெண்ட் ஆரம்பித்த உடனே வரக்கூடிய மெயின் ஈவெண்ட்டை இதுதான். இது வந்ததுக்கப்புறம் ஒரு ஒன் மந்த் கிட்ட நம்ம கேமுக்குள்ளே இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. சீக்கிரமே இந்த கேமுக்குள்ளே எதிர்பார்க்கலாம். எக்கச்சக்கமாக டைமண்ட் செலவாகும், கொஞ்சம் பார்த்துக்கோங்கப்பா எப்பா.
Why, Dada? Why?
This is business.
Okay, இப்போ நம்ம வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக மெயின் மேட்ருக்குள்ளே போயிடலாம் மக்களே. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, கிளைடர் திருப்பி வரப்போகிறதா ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தானுங்க. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியன் சர்வரில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். அங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துருச்சு. எல்லோரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்கானுங்க. ஜாலியாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. நானும் ப்ளே பண்ணி பார்த்தேன். ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் ப்ளே பண்ணேன். எந்த இந்தோனேஷியன் சர்வர் இருக்குது, அதை நான் ப்ளே பண்ணி பார்த்தேன். நல்லா தான் இருக்குது. அந்த பழைய மெமரிஸ்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு வந்துட்டு போச்சு. உங்ககிட்ட இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது உண்மையிலேயே. ஓகேங்களா? ஸோ எனிவேஸ், இது எப்படி சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு அங்கே மட்டும் இப்போ வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஓட்டிங் கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்லிட்டு தெரியல, நான் காமிச்சிருந்தேன் உங்களுக்கு. இதோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் அது. இதில் எந்த மூணு ஐட்டம் வந்து திருப்பி கேமுக்குள்ளே வந்து எதிர்பார்க்குறீங்க, மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஓட்டிங் கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. எங்கேன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இந்தோனேஷியன் சர்வரில். ஓகேங்களா? அதில் வின் பண்ணதில் ஃபஸ்ட்டு இருந்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிளைட்ரு. அதை சொன்ன மாதிரியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேமுக்குள்ளே கொண்டு வந்தாங்க மக்களே. சரி, தவிர்த்து மீதி இருக்கிற ரெண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்று வந்து எலைட் பாஸு, இன்னும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னன்றது எது வந்தாலும் பிரச்சனை இல்லை.
சரியா?
ஓகேங்களா? பட் எலைட் பாஸும் அந்த லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. I think அந்த கடைசி எலைட் பாஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நமக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த எலைட் பாஸ் நினைக்கிறேன் அது. அதுக்கப்புறமா பூயா பாஸ் அப்படின்றத வந்து சேஞ்ச் பண்ணி ஒரு மாதிரி அப்டேட் பண்ணி கேமுக்குள்ளே கொண்டு வந்தாங்க இல்லையா? இதோட அடுத்த வெர்ஷனாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அகெயின் ஒன்று வந்து வரப்போகிறதா சொல்கிறாங்க மக்களே. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இதெல்லாம் அதில் வந்து வரத்துக்கான அந்த ஒரு ஐட்டம்ஸு ஹிப்ஹாப்பில் த்ரீ பாயிண்ட் ஓலாம் வந்து வரப்போகுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி ட்ரெண்டிங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுதான்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க மக்களே. எப்படி இந்த எலைட் பாஸில் ஃபஸ்ட் சீசன் ஒன் சீசன் டூலாம் வந்துச்சோ அது அப்படியே அப்படியே அடுத்த அடுத்த லெவலுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்கிரேட் பண்ணி அதை அப்படியே ரீக்ரியேட் பண்ணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய காஸ்டியூம்ஸ்லாம் வந்து இப்போ லீக் ஆயிருக்குது மக்களே. அதுதான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. இதை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வரக்கூடிய ஒரு எவால்யூஷன், ஃப்ரீ ஃபயர் எவால்யூஷன் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அது வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க மக்களே. ஃபஸ்ட்டு எலைட் பாஸு, அதுக்கப்புறம் பூயா பாஸு, இதுக்கப்புறம் வந்துச்சு அப்படின்னா அது என்ன பேரில் வரும் அப்படின்றது தெரியல. நீங்கள் என்ன பேர் வைப்பீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, ஃபைனலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏஞ்சலிக்கோட அப்டேட் மக்களே. ரீசெண்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த டாப் அப் ஈவெண்ட் வந்துருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? அதை கண்டினியூஸாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து கேமுக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான எந்த ஒரு அறிகுறியுமே இது வரைக்கும் கேம் ஃபைலில் வந்து ஆட் ஆகலை. அப்டேட்டு குட்டி குட்டியாக மினி அப்டேட் வர வர ஓகே அந்த ஏஞ்சலிக் பேண்டோட அந்த ஐட்டம்க்கான ஈவெண்ட்லாம் வந்து ஆட் பண்ணுவாங்க ஆட் பண்ணுவாங்கன்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணிருந்தோம் அப்படின்னா சம்மந்தமே இல்லாமல் என்னென்னமோலாம் வந்து ஆட் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஸோ இன்னும் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் போச்சு அப்படின்னா அந்த விண்டர்லேண்ட் ஈவெண்ட்டு களை கட்ட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் எங்கே ஏஞ்சலிக் பேண்ட் ஈவெண்ட்லாம் கொண்டு வரது அப்படின்றது தெரில. ஓகேங்களா?
ஸோ என்ன பண்ண போகிறாங்கன்றதை பார்ப்போம் மக்களே. இதுக்கப்புறம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா வின்டர்லாண்ட் ஈவெண்ட் முடிஞ்சு தான் கொண்டு வரணும். இல்லை மீன் வயல் அந்த வின்டர் ஈவெண்ட் கொஞ்சம் அப்படி இப்படி ஸ்லோவாக போகும் இல்லையா, அந்த டைமில் கேம்குள்ளே கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்ப்போம் மக்கள், இதை பற்றி ஏதாவது கன்ஃபர்மேஷன் கிடைச்சது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்க. பட் இப்போதைக்கு கேம் ஃபைல்ஸில் அதை பற்றின எந்த அப்டேட்ஸும் இல்லை அப்படின்றது தான் உண்மை. ஓகேவா? ஓகே, இப்போ வந்து உங்களோட ஃபேவரட்டான கமெண்ட் செக்ஷனுக்குள்ளே போயிடுவோம். இன்னைக்கான ஃபர்ஸ்ட் கமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஹீரோ அப்படின்ற ஒரு சூப்பர் thanks பண்ணிக்கிறாரு. பார்த்துருந்தா ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. கொஸ்டின் கேட்டிருக்காரு, ப்ரோ ஈவோ பண்டில் டிசம்பர் ஒன்று வருமான்னு சொல்லுங்க, ஒரு சிலர் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நேற்றுக்கு தான் டிசம்பர் ஒன்று, இன்னைக்கு டிசம்பர் ரெண்டு வேற. ஓகே, இதை ரிப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு கமெண்ட் ஜான்ஸ்னோ அப்படின்ற ஒரு சூப்பர் thanks பண்ணிக்கிறாரு. பார்த்துருந்தா ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. அண்ட் கொஸ்டின் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரோ ஈவோ பண்டில் கன்ஃபார்ம் டேட் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நேற்றுக்கு வீடியோ போடல இல்லையா, அதான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க. ஸோ ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வின்டர் ஈவெண்ட் ஆரம்பிச்ச த்ரீ டேஸ்க்குள்ளே வந்துடும் மக்களே. ஓகேங்களா? இப்போ வந்து இன்னும் அஃபிஷியலாக அப்படி சொல்கிறது ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆகலை, சீசன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாறுது சிஎஸ்ல அப்படின்றதுனால வேறு வழியே இல்லாமல் அந்த பேன் ஸ்கினை ஃப்ரீ ஐ மீன் கொடுத்துருக்கானுங்க. நாளைக்கு டிசம்பர் த்ரீ இல்லையா, மேக்ஸிமம் ஒரு சில ஈவெண்ட்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்ம கேம்குள்ள வந்து ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்த மாதிரி அந்த ஈவெண்ட்டுக்கான பேனர்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேம் ஃபைல் ஏற்கனவே வந்து ஆட் பண்ணிட்டாங்க. ஸோ ஒன்ஸ் அந்த ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா டூ த்ரீ டேஸ்க்குள்ளே வந்துடும். ஸோ அது மேக்ஸிமம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மந்த் டிசம்பரோட அந்த லெவன் டுவெல் அதுக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கேம்குள்ளே வந்துடும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபியூரோஸ் அப்படின்றவர் கேட்டிருக்கிறாரு, bro Free Fire Instagram official சேனலில் red criminal and neon criminal post போட்டிருக்காங்க, red criminal and neon criminal return வருமான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. எனக்குமே அந்த டவுட் இருந்துச்சுங்க. ஈவன் அதை பற்றி கண்டென்ட்டே மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் ரிசர்ச்சில் தெரிஞ்சது அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு உட்டான்ஸுக்காக, உட்டான்ஸ் கிடையாது, ஒரு பொழுதுபோக்குக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ரீல் தான் அது. ஓகேங்களா? ஸோ இன்கேஸ் அது வந்துச்சு அப்படின்னாலுமே இந்த அப்டேட்டில் இதுக்கப்புறம் வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அது ரிலேட்டடாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த சோர்ஸுமே இப்போதைக்கு கேம் ஃபைலில் எப்படி ஐ மீன் இல்லை அப்படின்றதுனால இந்த அப்டேட்டில் வாய்ப்பு கிடையாது. மேபி அடுத்த அப்டேட்டில் வருமானதை கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனுஷ் கேட்டிருக்கிறாரு, ப்ரோ ஜுஜுட்சு கைசன் கொலாபில் அரல் அனிமேஷன் வந்துச்சு அப்படின்னா என்ன ஈவெண்ட்டில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. யூஸ்வலாக வந்துச்சு அப்படின்னா ஃபேட் வீல் ஈவெண்ட்டில் வரும். பட் இதெல்லாம் ஸ்பெஷலான ஈவெண்ட்டு, கல்லா கட்டுற ஈவெண்ட் இல்லையா, அதனால் அதெல்லாம் ஒவ்வொன்றும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமண்ட் போன ஈவெண்ட்டில் வரும். ஃபேட்டட் வீல் ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் முக்கிய ஐட்டம்லாம் கொடுத்துட்டு டாப்பான ஐட்டம்ஸ், அதாவது அந்த அறிவியல் அனிமேஷன் எமௌண்ட்லாம் பெஸ்ட்டாக பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக தனியாக செப்பரேட்டாக அதுக்கு டைமண்ட் பூங்கா ஈவெண்ட் வந்து கேம்குள்ளே வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. பாப்போம் அது என்ன என்னென்ன ஐட்டம் வரப்போகுதுன்றதே கன்ஃபார்ம் ஆகலை. ஒன்ஸ் கன்ஃபார்ம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பேசிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மஜாப்பா அப்படின்றவர் கேட்டிருக்கிறாரு, கோல்டன் ஷேட் பண்டில் ரிட்டர்ன் ஆகுமான்னு சொல்லுங்க ப்ரோ, அதை பற்றி அப்டேட் வந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன். பட் இப்போதைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கோல்டன் ஷேடு, அதுக்கப்புறம் இந்த ஆர்டிக் ப்ளூ பண்டிலாம் இருக்கு இல்லையா அது, அப்புறம் இந்த பிரேக் டான்சர் பண்டில் முக்கியமாக இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரைம் லிஸ்ட்டில் வந்து சேர்த்தாங்களாமா. ஸோ அதெல்லாம் இனிமேல் அந்த ப்ரைம் ஸ்டோர்னு சொல்லிட்டு ஒரு வரும் பார்த்தீங்களா, ரேரான ஐட்டம்ஸ்லாம் வருமே, அந்த ஸ்டோரில் மட்டும்தான் அதெல்லாம் இனிமேல் பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல, அது கன்ஃபார்மாக கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். பட் இப்போதைக்கு இந்த கோல்டன் ஷேட் பண்டில்லாம் கே கேமுக்குள்ளே வரதுக்கு வாய்ப்பு இல்லைப்பா. ஓகேவா? ஸோ எனிவேஸ் மக்களே, இதெல்லாம் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். மறக்காதீங்க, அந்த எலைட் பாஸு, அதுக்கப்புறம் பூயா பாஸு, நெக்ஸ்ட்டு வந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன நீங்கள் பேர் வைப்பீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் ஐஸ் கார்த்திக் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோ உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற இந்த மாதிரி எல்லா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நாளைக்கு உங்க வந்து நான் மீட் பண்ணுறேன். So thank you for வாட்சிங். Love you all. Bye, take care, have a nice day.